அனைவருக்கும் வணக்கம். புதுப்பட்டினம் ஆனந்தபுரி ஸ்ரீ விஜய ஜெய சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயத்தின் பிரம்மோற்சவ நிகழ்ச்சியை தான் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். 10ஆம் நாள் திருவிழாவான இன்று வியாழக்கிழமை அம்மனுக்கு ஸ்ரீ அன்னபூர்ணி அலங்காரமும் பட்டிமன்றமும் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அதனை தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கிறோம். வாங்க 10வது நாள் திருவிழாவை பார்க்கலாம்.
நான் கேட்கிறேன், இந்தியாவில் பண்பாட்டிற்கு சிறந்த மாநிலம் எது என்று கேட்டால் தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க. மகிழ்ச்சி. ஆனால் வேதனையோடு சொல்லுகிறேன், இந்திய மாநிலங்களில் மனமுறிவு, டைவர்ஸ் ரேட் எங்க அதிகம்னா தமிழ்நாட்டில் தான். இதை ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? இதுக்கு காரணம் என்ன? எப்படி இந்த மனமுறிவு இவ்வளவு பெரிய அளவில் வந்தது? அதற்கு அடிப்படை என்ன? குடும்பம் நல்லா இருந்தா வந்திருக்குமா? புரிதல் இருந்தா வந்திருக்குமா? விட்டு கொடுத்திருந்தா வந்திருக்குமா? ஈகோ பார்க்காம இருந்தா இதெல்லாம் வந்திருக்குமா? அப்போ இவ்வளவு குறைகளையும் வச்சுக்கிட்டு குடும்பங்கள் பண்பட்டிருக்கு பண்பட்டிருக்கு பண்பட்டிருக்குன்னு சொன்னா யாரை ஏமாற்றுவதற்கு இது? நான் இப்படி பேசுவது ஒரு ஆதங்கத்தினால. எப்போது தமிழ் சமுதாயம், தமிழ் குடும்பங்கள் எப்போது மறுபடியும் பழைய நிலைக்கு வரும்னு அந்த கால குடும்ப நிலைகளை சங்க இலக்கியத்துல சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும். நீங்கள் கேள்விப்பட்ட ஒன்றை சொல்லுகிறேன். ரெண்டு மான், ஒரு வெயில் காலம், தண்ணீர் தாகம், தண்ணீர் தேடி போகுது. கணவன் மனைவி இரண்டு மான்களும் தண்ணீரே இல்லை. ரொம்ப தூரம் களைத்து நடந்த பிறகு தொலைவில் ஒரு இடத்துல கொஞ்சம் தண்ணீர் இருக்கு. அப்ப ஆண்மானுக்கும் பெண்மானுக்கும் மகிழ்ச்சி. பக்கத்துல போய் பார்த்தா அந்த தண்ணீர் ஒருவருக்கு கூட
இப்ப அதுக்கு முன்னாடி ஒரு கூத்து நடக்குது பாருங்க. மாப்பிள்ளையும் பெண்ணும் ஒரு ஜோக்ல சொல்லுவாங்க, மாப்பிள்ளையும் பெண்ணும் பார்க்கறதே கிடையாது. அப்புறம் கேட்டாங்க, குழந்தை மட்டும் எத்தனை 2-3 குழந்தை பிறந்தது அப்படின்னு ஒரு மனோரமாவோட ஜோக் அடிப்பாங்க. ஏன் சொல்லுனா, மனைவியினுடைய முகத்தை பார்ப்பதற்கும் கணவரோடு நேருக்கு நேர் பேசுறதுக்குமே அந்த காலத்துல பல மாதங்கள் ஆகியிருக்கு. இதுதான் அப்படி இருந்ததுனால தான் பல வருஷம் அவங்க வந்து ரொம்ப ஒழுக்கமா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுன்னு வாழ்ந்த காலம் தமிழ் குடும்பம், தமிழ் திருமணங்கள்லாம் நடக்குது. இன்னைக்கு அப்படி இல்லை இல்லையா?
கொஞ்ச நேரம் தான் நாம் என்ன போகிறோம், எங்கிட்ட 3 மணி நேரம் ஒரு பிரயாணத்தை பண்ணிட்டு திருமண மண்டபத்துக்கு போனால் அங்கே நம்ம பண்ணுறது என்னன்னு நல்லா யோசிச்சு பாருங்க. நான் கொஞ்சம் கூட மிகைப்படுத்தாமல் சொல்கிறேன். நேராக போய் வரிசையில் நிற்கிறோம். பொண்ணு மாப்பிள்ளையே வந்து நிற்கிறாங்க. அவங்கள நீங்கள் குழந்தையில பார்த்துருப்பீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி கூட வீட்டுக்கு போகும்போதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் அன்னைக்கு பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு அடையாளம் தெரியாது. அவங்க நேராக சிகை அலங்காரம் அப்படின்ற பேரில் பியூட்டி பார்லர் போயிட்டு வந்து நிற்கிறாங்க இல்லையா? அந்த பொண்ணுக்கு எனக்கு என்ன பெரிய டவுட் வந்துச்சுன்னா, மறுநாள் வந்து தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அந்த கணவனு, தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அந்த பையன் முன்னால் பார்த்த பொண்ணை, நான் நேற்று பார்த்த பொண்ணு நீ இல்லையேன்னுட்டாங்க. ஏன் சொல்லுங்க? முன்னால் பார்த்த பொண்ணு வரவேற்புல பெரிய பியூட்டி பார்லர் மணிக்கணக்காக போய் உட்காந்து பல்லாயிரக்கணக்கான ரூபாயை செலவு பண்ணி ஒரு தேவதை மாதிரி அலங்கரிச்சுட்டு வந்தாங்க. அப்போ தேவதைன்னு அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா அது பார்க்குறவங்க ஒருத்தருக்கு அவங்களுடைய வித்தியாசமான பார்வை இருக்கும். ஆனா
குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்காங்கிறது தலைப்பு இல்ல. இன்றைய சூழலில் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கா இல்லையா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இங்க வந்திருக்கிறவங்க எல்லாம் ஒரு மணி நேரமாவது வீட்டுல இருக்கிற பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் வந்திருக்கீங்கிறது நல்லா தெரியுது. அப்போ குடும்ப உறவுகள் வீட்டுல ரொம்ப நல்லா இருக்குதுன்றது தெரியுது. நம்ம எதிரணி அம்மா தலைவி அம்மா ஹேமலதா அவர்கள் சொன்னாங்க, அவங்க அணியில ரெண்டு ஆண்களும் வேட்டி சட்டையோட ஜம்முன்னு வந்திருக்காங்களாம். எங்களை பாருங்க, நாங்கெல்லாம் பேண்ட் சட்டை பெல்ட் போட்டு இன் பண்ணிட்டு ஆபீசர் மாதிரி வந்திருக்கிறோம் நாங்க. இவங்களை பார்த்தா வீட்டுல பொண்டாட்டி விரட்டி விட்டு பக்கத்து வீட்டு கொடியில கார வேட்டை சுத்திக்கிட்டு வேகமா ஓடி வந்துக்கிட்டு, ஏங்க கேழ்வரகுல நெய் வடியுதுன்னா கேட்கறவங்க கேனா போயிடலாங்க. அடுத்து சொல்றாங்க, திருவிளையாடல்ல வந்து முருகனுக்கு ஞான பழம் கொடுக்கலங்கிற கோபத்துல வந்து அவர் பழனியில உட்கார்ந்தாரு, நீங்களும் போங்க ஐயா சரவணன் ஐயா போய் பழனியில உட்கார்ந்துருங்கன்னு. உண்மையிலேயே எங்க அப்பா அம்மா பழனியில வேண்டுதல் பண்ணி பிறந்த பையன் தான் நான். ரொம்ப பெருமை எனக்கு. இதுல இருந்து தெரியலையா நடுவர் அவர்களே, ஒரு குடும்பத்துல ஒரு ஆஃப்டர் மாம்பழம் கொண்டு வந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை அந்த காலத்திலே இருந்திருக்குன்னா, இப்ப உங்க பொண்டாட்டிக்கு முன்னாடி நீங்க குழந்தையாளுக்கு ஒரு பட்டு சேலை வாங்கி கொடுத்தேன்னு வந்து சொல்லுங்க, உன்னுடைய ரத்த பாசத்திற்கு நான் பட்டுச்சேலை எடுத்து கொடுத்து விட்டேன் என் தங்கமேன்னு சொல்லுங்க, என்ன நடக்கும் வீட்டுல? உலகப்போர், மூன்றாம் உலகப்போர் வெடிச்சிருங்க.
நான் கடைசி கருத்தாளன். எனக்காக உங்களுடைய காலத்தையும் காதுகளையும் இதுவரை திறந்து வைத்தமைக்கு இந்த பட்டிமன்றத்தின் நுகர்வோராகிய உங்களுக்கு என் வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். இரு அணி நண்பர்களுக்கும் என் இதயம் நிறைந்த வணக்கங்கள். நண்பருக்கு ஒரே ஒரு மறுப்பை மட்டும் சொல்லிவிட்டு, சரவணனா இருக்கட்டும் பால சுப்பிரமணியனா இருக்கட்டும், பெயர்கள் மாறி மாறி இருந்தாலும் மனைவிகள் இரண்டு இருக்க வேண்டும் என்ற ஆசை அவரிடம் தோன்றுகிறது. மச்சனச்சிக்கு புடவை வாங்கி தரேன்னு மனைவிட்ட சொன்னா ஏன் புண்படுது? ரெண்டு புடவை வாங்குங்க, ஒண்ணு உனக்கு, ஒண்ணு உன் உடன் பிறந்த சகோதரிக்குன்னா சந்தோஷப்படுவாங்க. இதுதான் உறவின் பண்பாடு. நாம் பறவைகள் அல்ல, விலங்குகள் அல்ல. பறவை குஞ்சு பொரிக்கும், அது ஒரு இறக்கை முத்தவர்களையும் இறைகளை கொண்டு வந்து கொடுக்கும். அப்புறம் பறந்து பறந்து காட்டும். பறக்கலையா தன் அழகால் தூக்கி விடும், தன் முதுகால் தாங்கும், கீழே விடும், கீழே வட்டம் விட்டு பறக்கும். அப்பயும் பறக்கலையா தூக்கி விடும், தூக்கி பறக்கலாம், நீ வாழ்வதற்கு தகுதியற்ற என்று கொத்தி கொன்றுவிடும். இது பறவையின் தத்துவம். விலங்கு கூட அப்படிதான். ஒட்டகச்சிவிங்கின்னு ஒரு விலங்கு இருக்குல்ல, பறந்த 2 மணி நேரத்தில் நடக்கணும். நக்கி பார்ப்போம், தூக்கி பார்ப்போம், இல்லையா உதச்சியே கொன்றோம். மனித வாழ்வு அப்படி இல்லையா? குடும்பம் நல்ல தலைப்பு, அருமையான தலைப்பு. தலைக்கு பூ வைத்தது போன்ற அழகான தலைப்பை நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா இது பண்பட்ட உறவை நான் பேசுவதனால் சொல்கிறேன். அப்பா அம்மா அந்த வார்த்தை என்ன சும்மாவா? ஆ என்ற எழுத்து உயிரெழுத்து, இம்மு இப்பு என்ற எழுத்து மெய்யெழுத்து, பா மா என்ற எழுத்து உயிர்மெய் எழுத்து. அப்போ உயிரும் மெய்யும் கலந்த உயிர்மையாய் வந்த எழுத்து தான் அப்பா அம்மா. சொல்றான், அப்பா அம்மா நான் உங்களுக்கு பிறக்கலன்னா நீங்களே சும்மா. எவ்வளவு ஜாலியாக பையன் தீரான் பாருங்க. ஒரு தம்பதிக்கு குழந்தைன்னா அவங்க சும்மா தாங்க இருக்கணும். குழந்தை இருந்தாதான் அவங்க அப்பா அம்மா. இப்படி தொடங்குகிறது குடும்ப உறவு. நான் வச்சுக்கலாம். இப்போ முதல் தம்பதி புதுசாக கல்யாணம் பண்ணிருக்காங்க. ஒரு வாரம் ஆகுது. அந்த புது மனைவி சமைச்சு இலையில சாப்பாடு போடுறாங்க. ஆசையாக மனைவி சமைத்த சாப்பாடு எப்படி இருக்கும், ஆசையாக அந்த சோத்தை குழைத்து எடுக்கும்போது ஒரு நீளமான கருங்கரங்க முடி. ஏன்னா வெள்ளை முடின்னு சொன்னா அம்மா முடின்னு சொல்லுவீங்க, எதிரியை பார்த்து தான் பேசணும் இல்லைங்களா? அப்ப கருமையான முடி. அந்த காலம் இருந்தா அந்த முடியை வச்சு சோத்துக்கே பெயர் வச்சிருப்பாங்க. இந்த காலம் எப்படி பண்பட்டிருக்கிறார்கள்? அம்மு இங்க வாவன். அந்த முடியை எடுத்தா அந்த இலையில வச்சான். இந்த இலையில இருக்கிற முடி உன் தலையில இருந்தா ரொம்ப அழகா இருக்குல்ல. இப்படி ஒண்ணு ஒண்ணா கொட்டி போச்சுன்னா வழுக்க மண்டி ஆயிடும், வாழ்க்கை ரசிக்க முடியாது. பண்பட்டு இருக்கிறார்.
இந்த வீடியோ பார்த்த எல்லோருக்கும் சாமுண்டீஸ்வரி அம்மனின் அருள் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.